இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் இந்த நாளிலே நம்மை கூட்டி சேர்த்ததுக்காக நாம் அவரை ஸ்தோத்திரிக்கிறோம். நாம் சிறிய ஜெபத்தோடு துவங்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலே ஆராதனையை நீர் ஆசீர்வதித்து கொடுத்தீர்.
ஆமென். ஆமென்.
இன்றைக்கு செய்தியும் நீர் ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். கேட்கிற அனைவரையும் ஆண்டவரே ஆசீர்வதித்து தாங்க.
ஆமென்.
ஆண்டவரே,
ஆமென்.
ஆமென்.
அனைவருக்கும் உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதா, ஆமென்.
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 ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஜெனிசியஸ் சாப்டர் 1 வேர்ட்ஸ் 1லேருந்து நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஆதியிலே என்னத்தை சிருஷ்டித்தார் தேவன்?
வானத்தையும் பூமியும்.
வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஏன் பூமியை சிருஷ்டித்தார், வானத்தை சிருஷ்டித்தார் என்று சொன்னால் நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். வானமும் பூமியும் யாருக்காக சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொன்னால் நமக்காக. யாருக்காக?
நமக்காக.
நமக்காக. தேவன் வானத்தையும் பூமியும் ஏன் சிருஷ்டித்தார் என்று சொன்னால் நமக்காக சிருஷ்டித்தார். ஆதி என்று சொன்னால் ஆரம்பம் என்று அர்த்தமாகிறது. ஆதி என்று சொன்னால் ஆரம்பம், ஆரம்பம் தான் ஆதி.
ஆரம்பம்.
ஆதி என்று சொன்னால் ஆரம்பம் என்று அர்த்தமாகிறது. ஆகவே இந்த ஆதியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆதியாகமத்தினுடைய முதலாவது அதிகாரத்தில் இருந்து 11வது அதிகாரம் வரைக்கும் நீங்கள் வாசித்தால் ஆதியினுடைய எல்லா காரியங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆகவே தேவன் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதியிலே தேவன் பூமியும் வானத்தையும் சிருஷ்டித்தார் என்று சொன்னால் தேவன் எங்கே இருந்தார் என்று சொல்லி இரண்டாவது வசனம் படிங்க, அதுல பாருங்க.
பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது.
பூமியானது ஒழுங்கின்மையும் வேறுமையுமாய் இருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
ஆழத்தின் மேல் இருள் இருந்தது.
தேவ ஆவியானவர்
தேவ ஆவியானவர்
ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
தேவ ஆவியானவர் அப்பொழுது என்று சொன்னால் எங்கே இருந்தால்?
ஜலத்தின் மேல்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று சொன்னால் தேவன் எங்கே இருந்தார் என்று சொன்னால் தேவன் அசைவாடி கொண்டிருந்தார். எங்கே அசைவாடி கொண்டிருந்தார், எங்கே சுற்றி கொண்டிருந்தார் என்று சொன்னால் தேவன் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்.
தேவன் எங்கே இருந்தார்? தேவன் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். நான் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் எதற்காக சிருஷ்டித்தார் என்று சொன்னேன் என்று சொன்னால் நமக்காக சிருஷ்டித்தார். எதற்காக சிருஷ்டித்தார்?
நமக்காக.
நமக்காக சிருஷ்டித்தார்.
நமக்காக
இப்பொழுது தேவன் எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் அசைவாடி கொண்டிருக்கிறார். எதன் மேலே அசைவாடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஜலத்தின் மேல், தண்ணீரின் மேலே அசைவாடி கொண்டிருந்தார்.
ஜலத்தின் மேல்
ஏன் என்று சொன்னால் பூமி ஒழுங்கின்மையும் வேறுமையுமாக இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. பூமி எப்படி இருந்தது சொன்னால் ஒழுங்கில்லாமல் இருந்தது.
சரியான முறையிலே பூமி உருண்டையாக இல்லை. அது தாறுமாறான திசையிலே, தாறுமாறான கோணத்திலே, தாறுமாறான வகையிலே இருந்தபடினால் தேவன் பூமியை சரி செய்தார். பூமியானது ஒழுங்குமையும் வேறுமையுமா இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. மூன்றாவதாக தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். வெளிச்சம்
உண்டாயிற்று.
உண்டாயிற்று.
உண்டாயிற்று. நீங்கள் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று தேவன் சொன்னார். வெளிச்சம் அப்படி என்று சொன்னால் இந்த பூமியிலே வெளிச்சம் வருவதற்கு காரணம் யார்? நம்முடைய ஆண்டவர் ஆகிய கர்த்தர்.
தேவன்
ஏனென்று சொன்னால் நானே மெய்யான ஒளியாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என்னிடத்திலே ஒருவன் வர வேண்டும் என்று சொன்னால், அவன் என்னிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் நான் மெய்யான ஒளியாகவும் வழியாகவும் இருக்கிறேன் என்று சொன்னார். நானே ஜீவ அப்பம், நானே ஜீவ ஒளி, நான் ஜீவ ஒளியாக இருக்கிறேன், ஜீவ அப்பமாக இருக்கிறேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். ரெண்டாவது அவர் மூன்றாவதாக நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார்.
பிரித்தார்.
அப்படி என்று சொன்னால் இந்த பூமிக்கு வெளிச்சம் தேவை. ஏன் என்று சொன்னால் இந்த பூமியில் இருக்கக்கூடிய வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். ஏன் என்று சொன்னால் நீங்களும் நானும் உலாவி வருவதற்கு வெளிச்சம் நமக்கு தேவை. அதனால நம்முடைய தேவன் நல்லதை கண்டறிகிற தேவன். நம்முடைய தேவன் யார்?
நல்ல
நல்லதை கண்டறிகிறது
நல்லதை கண்டறிந்து நமக்கு கொடுக்கிற தேவன். ஏனென்று சொன்னால் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார். யாருக்காக சிருஷ்டித்தார்?
நமக்காக
எனக்காக, நமக்காக சிருஷ்டித்தார்.
நமக்காக
இப்பொழுது வெளிச்சத்தை யாருக்காக படைத்தார்? வெளிச்சம் உண்டாக கடவுது என்று யாருக்காக சொன்னார்? வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் இரண்டாக பிரித்தார், வெவ்வேறாக பிரித்தார்.
தார்
அப்போ இருளிலே நாம் தூங்க வேண்டும், வெளிச்சத்திலே நாம் வேலைகளை செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அது நல்லது என்று தேவன் கண்டார்.
கண்டார்.
அடுத்த வசனம் வாசிங்க. தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார்.
இரவு என்று பெயரிட்டார்.
சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி முதலாம் நாள் ஆயிற்று.
ஆயிற்று.
அப்ப முதலாம் நாள் ஆயிற்று, முதலாம்
ஆயிற்று. நாள்
நாளாயிற்று.
ஆயிற்று.
ஆயிற்று.
தேவன் முதலாவது நாளை இப்பொழுது நமக்கு காண்பித்திருக்கிறார். பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக்கடுது என்று சொன்னார். அது ஜலத்தில் நின்று ஜலத்தை பிரிக்க கடவுது என்று சொன்னார். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்துக்கும் பிரிவு உண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. இப்ப தண்ணி என்ன பண்ணிட்டாரு? தேவன் பிரித்து விட்டார். எதற்காக? அது நல்லது என்று கண்டு பிரிக்கிறார். இந்த பூமியிலே நீங்களும் நானும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வெளிச்சத்தை உண்டாக்குகிறார். தாறுமாறான இந்த பூமியை சீர்படுத்துகிறார். நமக்கு தேவையான தண்ணீரை என்ன பண்றாரு? ரெண்டா பிரித்து மேலையும் கீழே என்ன பண்றாரு ஆண்டவரே?
பிரிக்கிறார்.
பிரித்து நமக்கு காண்பிக்கிறார்.
பிரிக்கிறார்.
தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் இரண்டாம் நாள் ஆயிற்று. முதல் நாள் வெளிச்சம், இரண்டாவது நாள் ஆகாய விரிவு. மூன்றாவது தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஒரு இடத்திலே சேரவும் வெட்டாந்தரை காணப்படும் கடவுது என்று அது அப்படியே ஆயிற்று. இப்ப தண்ணியை பிரிச்சுட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு? பூமிக்கு தரையை உண்டாக்குகிறார்.
வெட்டாந்தரையை
உண்டாக்கினார்.
வெட்டாந்தரையை தேவன் உண்டாக்கினார். வெட்டாந்தரையை தேவன் உண்டாக்கினார். பின்பு தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஒரு இடத்திலே சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று.
ஆயிற்று.
தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார். இதையெல்லாம் ஆண்டவர் எதற்காக நல்லது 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 என்று கண்டிருக்கிறார் என்று சொன்னார். உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் இந்த வருடத்திலே நல்லதாய் வைத்திருக்கிறார். என்ன வைத்திருக்கிறார்?
நல்லதையே வைத்திருக்கிறார்.
நல்லதை வைத்திருக்கிறார். பின்பு தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஒரு இடத்துல சேர கடவது, வெட்டாந்தரை காணப்பட கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார்.
கண்டார்.
இப்போ 11வது வசனம் பாருங்க. அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதைக்கிற பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்கள் விதையுடைய கனிகளையும் தங்கள் தங்கள் ஜலத்தின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையும் பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்கள் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லதென்று கண்டார்.
கண்டார்.
இந்த நாளில நமக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பி நல்லதென்று அதை படைத்தார். அப்ப வெளிச்சம் நமக்கு நல்லதென்று படைத்தார், தண்ணீர் நமக்கு நல்லதென்று பிரித்தார், பூமி நமக்கு நல்லதென்று கொடுத்தார். இப்பொழுது கனி மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் இவைகளை கனி விருட்சங்களையும் நமக்கு நல்லதென்று கொடுத்தார். 13வது வசனம் சொல்லுது, சாயங்காலமும் விடியற்காலம் ஆகி மூன்றாம் நாள் ஆயிற்று. பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதுக்காகவும் இருக்க கடவது என்றார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படி வானம் என்கின்ற ஆகாய விரிவிலே சுடர்களாய் இருக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் பகலையும் ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கவும் பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கின்ற ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லதென்று கண்டார். அப்ப வெளிச்சம், விண்மீன்கள், சூரியன், சந்திரன் காலங்களையும் நாட்களையும் குறிப்பதற்காக அது வைக்கப்பட்டது.
கண்டார்.
முதல்லயே ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்க்கலாக்க நமக்கு என்ன பண்ணிட்டாரு? வெஸ்டார். அதை பார்த்து நீ வாழ்க்கலாக்கையும் டைம் என்ன பண்ணு, கணிச்சுக்கோ அப்படின்னு வச்சு. இது எதுக்காக வச்சாரா? அது நல்லது என்று கண்டார். எது நல்லது? டைமு மேனேஜ்மெண்ட். டைமை பார்த்து காலத்தை பார்த்து நீ வாழணுன்றத மேனேஜ்மெண்ட் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? முன்னமே வச்சிட்டாரு. அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டை கற்றுக்கணுன்னா கூட யார்கிட்ட போய் தான் கற்றுக்கணும்? நம்ம ஆண்டவர்கிட்ட தான் கற்றுக்கணும். நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தேவனிடத்தில் போய் நாம் என்ன செய்யணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். தீமையான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பிசாசை நாம் பார்த்தால் தீமையான காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். அப்போ நல்லது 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 நல்லது. ஆண்டவர் வெளிச்சம் நல்லது, தண்ணீர் நல்லது, வட்டாந்தரை நல்லது, கனி விருட்சங்கள் நல்லது, காலங்களையும் நேரங்களையும் குறிக்கிறதான நட்சத்திரங்கள் நல்லது. அடுத்ததாக தேவன் 19வது வசனம் வாசிங்க. சாயங்காலமும் விடியற்காலமாகி நாலாம் நாள் ஆயிற்று. பின்பு தேவன் தீர்ந்த ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேலே வானம் என்கின்ற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார். தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்திலே தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜனிப்பிக்கப்பட சகலவித நீர் வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். எது நல்லது என்று கண்டார்? பட்சிகளை, பறவைகளை, சமுத்திரத்தில் உலாவுகிற அந்த மீன், அது இது இதெல்லாம் தேவன் என்ன கண்டாரு? நல்லதாக.
நல்லதுன்னு கண்டார்.
பட்சிகளை, பறவைகளை நல்லது என்று கண்டாராம். அப்போ தேவன் எதுக்கு மீன்களெல்லாம் வச்சிருக்கிறாருன்னா, மனுஷனுக்கு அது நல்லது, சாப்பிட்றதுக்கு நல்லது. தேவன் எல்லாவற்றையும் நமக்கு நல்லதாகவே வைத்திருக்கிறார். தேவன் நமக்கு எப்படி வச்சிருக்கிறாரு? இந்த 2025ஆம் ஆண்டில் தேவன் நமக்கு என்ன எப்படி வைக்கிறாரு? எல்லாம் நல்லது என்று கண்டார். தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்திலே தங்கள் தங்கள் ஜாதியின்படியே ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர்வாழ் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லதென்று கண்டார்.
கண்டார்.
21வது வசனத்தில் என்ன தேவன் என்ன பண்றாரு?
நல்லதென்று
எல்லா இடங்களையும் தேவன் நமக்கு படைத்த எல்லாம் நமக்கு நல்லதாகவே கண்டு கண்டு படைத்திருக்கிறார். கடைசியாக தான் மனிதனை படைக்க வருகிறார். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தையும் நிரப்புங்கள் என்று பறவைகளையும் பூமியிலே பெருக கடவுது என்று சொன்னார். எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு? பெருக கடவுது என்று சொன்னார்.
சொல்லிட்டார்.
அதனால தான் பூமியில சமுத்திரத்திலே மீன்கள் இன்றைக்கும் வந்து பெருகிக்கினே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அது என்ன பண்ணுது? கீழ்ப்படியுது. பறவைகளும் இன்னைக்கு பெருகி கொண்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? தேவன் அன்றைக்கு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவை பெருகி கொண்டே, நல்லதுப்பா நீங்கள் பெருகுங்கன்னு சொன்னதுனால அதுங்க என்ன பண்ணி இருக்குது?
நடக்கிறது
பெருகி கொண்டே இருக்குது. மனிதன் மாத்திரம்தான் கீழ்ப்படியாமல் போகிறான். ஆனால் தேவன் படைத்த அனைத்தும் அவர் சொன்ன காரியத்தை என்ன பண்ணுது?
கேட்குது.
செய்து கொண்டே இருக்குது. 23வது வசனம் சொல்லுது, சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி 5ஆம் நாள் ஆயிற்று. பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான பிறப்பிக்க கடவுது என்றார். அப்போது அப்படியே ஆயிற்று.
25ஆம் வசனம் பாருங்க, படிங்க.
தேவன் பூமியிலுள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார்.
ம் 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 ம்
தேவன் அது நல்லது என்று கண்டார்.
எல்லாத்தையும் காட்டு மிருகம் நாட்டு மிருகம் எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு ஆண்டவர் அது எப்படிப்பட்டதா பார்த்தார்? நல்லது என்று கண்டார்.
என்று பார்த்தார்.
அவர் நல்லதா பார்த்தார். அவர் படைத்தது எல்லாமே நல்லது, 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 எல்லாமே நல்லது தான்.
நல்லது
எல்லாமே தேவன் படைத்தது எல்லாமே நல்லது.
நல்லதுதான்.
அடுத்த வசனம் வாசிங்க, 26. பின்பு தேவன் நமது சாயலாகவும், யாருடைய சாயலாகவும்? அவருடைய சாயலை. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேலே ஊறும் சகல பிராணிகளையும் ஆள கடவார்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்ப கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மேல் மச்சங்களை ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்றார். சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். இந்த எல்லா நல்ல காரியத்தையும் தேவன் யாருக்காக வைத்தார்?
நமக்காக,
நமக்காக வைத்தார். யாருக்காக வைத்தார்?
நமக்காக வைத்தார்.
அப்ப இந்த 2025ஆம் ஆண்டு தேவன் நமக்கு நல்ல காரியங்களை வைத்திருக்கிறார். தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். யாரை ஆசீர்வதித்தார்? மனுஷனை ஆசீர்வதித்தார். யாரை ஆசீர்வதித்தார்? பின்பு தேவன் அவர்களை நோக்கி, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். உங்களை என்ன பண்ணார் ஆண்டவரே?
ஆசீர்வதித்தார்.
ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களை எங்களை என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவரே?
ஆசீர்வதித்து
ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால தான் ஆதி என்றால் ஆரம்பம் என்று அர்த்தம். இந்த ஆதியாகம புஸ்தகத்தை நாம் என்ன பண்ண போகிறோம்? 2025 ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பிரசங்கம் செய்ய போகிறோம். அப்படி என்று சொன்னால் ஆதி என்று சொன்னால் என்ன? ஆதியாகமம் என்றால் ஆரம்பம் என்று அர்த்தம். ஆதியாகமம் என்றால் ஆரம்பம் என்று அர்த்தம்.
ஆரம்பம் என்று
எதற்கு ஆரம்பம்? மனிதனை ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஆரம்பித்த ஆரம்பம். நம்மை ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஆரம்பித்த ஆரம்பம்.
ஆரம்பித்த
எதற்கு ஆரம்பம்?
மனிதனை ஆசீர்வதிக்க தேவன் ஆரம்பித்த ஆரம்பம், மனிதனை உண்டாக்க தேவன் ஆரம்பித்த ஆரம்பம், மனிதனோடு உறவாட தேவன் ஆரம்பித்த ஆரம்பம், மனிதனுக்கு தயவு செய்ய நினைத்த ஆரம்பம், பூமியிலே ஜந்துக்களை உருவாக்க ஆரம்பம், பூமியிலே தேவன் தண்ணீரை பிரிக்க ஆரம்பம், பூமியிலே பூமியை சீர்படுத்த வட்டாந்தரையாக்க சமுத்திரத்தை உண்டாக்க ஆரம்பம், பூமியிலே எல்லா காரியங்களையும் செய்ய தேவன் ஆரம்பித்தபடினால் ஆதியாகமம் என்றால் ஆரம்பம் என்று அர்த்தம் ஆகும். அல்லேலூயா. அப்ப தேவன் ஆதியாகமத்திலே என்ன செய்திருக்கிறார்?
அல்லேலூயா.
நமக்கு நல்லதென்று கண்டு ஆசீர்வதித்திருக்கிறார். நம் கண்களை மூடுவோம். ஆண்டவரே, கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய
ஆமென். ஆமென்.
ஆமென்.
கிருபையினாலே பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேலே நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஆமென். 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 ஆமென்.
ஆணும் பெண்ணுமாக ஆசீர்வதித்தார் என்று வாசிக்கிறோம்.
ஆமென்.
இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். தொடர்ந்து முன்னேறி செல்ல உதவி செய்யுங்க.
ஆமென். ஆமென்.
உம்முடைய ஊழியத்தினுடைய பாதையிலே திட்டமாய் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினாலே இந்த யூடியூப்பில் கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து கொடுங்க நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி.
மே பரிசு நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல பாவங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.
ஆமேன், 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 ஆமேன். Praise the Lord. God bless you, God bless you, God bless you.